குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். இன்றைக்கு இங்கே மிக அற்புதமான ஒரு பஞ்சபூதங்களை அவர்கள் ஆசீர்வாதத்தோடு நம்ம செய்யக்கூடிய ஒரு தியானமும் ஒரு முத்திரையும் தாங்க. நம்ம பத்து விரல் தான் மூலதனம்ங்க. பஞ்சபூதங்கள் பஞ்சபூதங்கள் இல்லாட்டி நம்மளுக்கு எதுவுமே கிடையாதுங்க. பஞ்சபூதங்களும் நம்ம விரல்களில் தான் இருக்குது. ஆகாயம், நிலம், நீர், நெருப்பு, காற்று. இந்த பஞ்சபூதங்களும் சேர்ந்துட்டாலே நமக்கும் நம்மை சுற்றியும் எப்போவுமே ஒரு சக்தி, ஒரு நல்லது தான் நடக்குங்க. இப்போது இந்த பஞ்சபூதங்கள் எல்லா விரல்களையும் இப்படி குமிச்சு இப்படி அழகாக வச்சுக்கணுங்க. இது பேர் வந்து முக்கில முதிரை, ஹீலிங் முதிரைன்னு பேர். அற்புத நம்மளுடைய காரியங்களை தடையின்றி நடத்தி தரக்கூடிய ஒரு அற்புத முதிரைங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே அற்புதமாக நிறைவேற்றி தருங்க. இந்த மாதிரி கைகளை குவிச்சு வச்சுட்டுங்க. பஞ்சபூதங்களும் பாருங்க ஒன்று சேர்ந்ததுடுங்க. மடி மேலே வச்சுட்டுக்கணுங்க. ஒரு மொட்டு மாதிரி இருக்கும் இந்த முதிரை. அப்படியே வச்சுட்டுங்க. உங்களுடைய வேண்டுதல் என்னவோ மனதார உங்கள் நெற்றி பொட்டில் அல்லது உங்களுடைய மூச்சில் கவனம் வச்சுட்டுங்க. இந்த முதிரை இப்படி வச்சுட்டு உங்களுடைய அந்த கோரிக்கை என்னவோ அதை அப்படியே மெதுவாக உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிட்டு வாங்க. ஒரு பத்து நிமிஷம் இந்த தியானத்தை பண்ணணுங்க. ஆள் மனசில் உங்களுடைய கோரிக்கை நன்றாக பதிய வேண்டும், அதுதான் முக்கியம். முத்திரை இப்படி இருக்கணும், மடி மேலே வச்சுக்கணும். நிமிர்ந்து, கட்டாயமாக நிமிர்ந்து உட்காரணும். முதுகெலும்பு குனியக்கூடாதுங்க. நல்லா நிமிர்ந்து உட்கார்ந்துட்டு உங்களுடைய அந்த கோரிக்கையை திரும்ப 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 சொல்லுங்கங்க. நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். நான் நீங்கள் என்ன காரியத்தை நினைக்கிறீங்களோ அதை சொல்லிட்டு நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். இதை அப்படியே ரிப்பீட்டடாக சொல்ல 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 ஒவ்வொரு விரல் நுனிகள்லையும் அற்புதமான சக்தி இருக்குங்க. பிரபஞ்ச சக்தி ஈர்க்கக்கூடிய வல்லமை நம்ம விரல் நுனிகளுக்கு இருக்குங்க. பஞ்சபூதங்கள் சேர்ந்துருக்கு. உங்களுடைய பிரார்த்தனை நீங்கள் சொல்ல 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 உங்களை சுற்றி அந்த நல்ல ஒரு அதிர்வலைகள், நல்ல ஒரு வைப்ரேஷன் வருங்க. அதை நீங்கள் சொல்கிறது ஆள் மனசில் ப நல்லா பதிஞ்சிடும். அதுக்கப்புறமா மெதுவாக கண்களை திறந்துட்டுங்க. ரெண்டு கைகளையும் நல்லா தேய்ச்சிட்டு உங்களுடைய கண்களை மூன்று தடவை ஒ ஒத்தி எடுத்துக்கோங்க. தலையிலிருந்து நல்லா அந்த எனர்ஜியை கொடுத்துக்கோங்க. அப்புறம் மெதுவாக உள்ளங்கையை பார்த்துட்டு நீங்கள் கண்களை திறக்கலாம். இப்போங்க சப்போஸ் உங்களுக்கு அதிகமாக தலைவலி இருக்குது, இல்லை கைவலி இருக்குது, இந்த மாதிரி இந்த முத்திரையை வச்சுட்டுங்க எங்கே உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துல நல்லா நீங்கள் வந்து மனசு ஒன்றி அந்த முத்திரையோட ஒரு மசாஜ் பண்ணுங்கங்க. எந்த மாதிரி வலி இருந்தாலும் இந்த முத்திரையால் நீங்கள் பண்ணும் பொழுதுங்க அந்த வலி நீங்கும். நம்ம உடம்புல ஆறா வந்து கிளென்சன் ஆகுங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பஞ்சபூத முத்திரையோட, இந்த முக்கிய முத்திரை, ஹீலிங் முத்திரையோடு நீங்கள் ஒரு அழுத்தம் தரும்பொழுது அங்கே இருக்கிற அந்த வலி நன்றாக மறைஞ்சு போயிடும். உங்களுக்கு மறுபடியும் பிரச்சனை இருந்ததுனாக்கா திருப்பியும் இதே மாதிரி மாற்றி மாற்றி இந்த ரெண்டு கையிலையும், இன்னும் சொல்ல போனாங்க கொஞ்சம் நேரம் எனர்ஜி வாங்கிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த சக்தியை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இந்த விரல்களை குவித்து வைத்துட்டு நீங்கள் செய்யலாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது எப்போவுமே உங்களுக்கு சுற்றியும் ஒரு நல்ல ஆற்றல், ஒரு நல்ல சக்தி இருக்கும். நமக்கு எப்போவுமே நல்லதே நடக்குங்க. Thank you so much.